எல்லாருக்கும் வணக்கங்க. Salaar படத்தோட வசூல் வந்து முதல் நாள் வசூல், Salaar படத்தில் முதல் நாள் வசூல் எவ்வளோன்னு இப்போ வந்து தெரிய வந்திருக்குங்க. இது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து பெரிய ஷாக்கிங் தான். ஏன்னா இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பாதுஷா அப்படின்னு சொல்கிற அந்த ஷாருக் கானோட படத்துக்கே வந்து இத்தனை கோடி வரலையே, Prabhas படத்துக்கு எப்படியா இவ்வளோ கோடி வந்துச்சு? அதுவும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இவருக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க, உலகம் ஃபுல்லாக ரசிகர்கள் வந்து அந்தளவுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட நம்பிக்கை வந்து போய் Prabhasக்கு வந்து உலகம் ஃபுல்லாக வந்து வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து இந்த படத்தோட வசூல் ரிப்போர்ட் வந்து சொல்லாமல் சொல்லுது. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடிங்க. இந்த 300 கோடியை இந்த Salaar படம் இன்னும் 3 நாளில் எடுத்துரும் போலக்கு அந்தளவுக்கு வெறித்தனமான ஒரு வசூல் வேட்டை ஆடப்போகுது. இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, இந்த படத்தோட முதல் நாள் வசூலை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் Prabhas அவர்களோட கெரியரில் ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட்டு வசூல் பண்ண, முதல் நாள் வசூல் பண்ண ஒரே படம் வந்து பாகுபலி படம் தான். ஸோ இந்த படத்தோட வசூல் பார்த்திங்கன்னா, அதாவது ஃபஸ்ட் டே கலெக்ஷனு கிட்டத்தட்ட 215 கோடி. இந்த 215 கோடி பாகுபலியோட முதல் நாள் வசூல். ஸோ அதுக்கப்புறம் Prabhas அவர்கள் கெரியரில் ரொம்ப லோவஸ்ட்டு ஃபஸ்ட் டே கலெக்ஷன் பார்த்திங்கன்னா சாகோ படத்துக்கு தான். அதுக்கப்புறம் அந்த சாகோ படத்தை வசூலை விட ராதேசாம் படத்தோட வசூல் முதல் நாள் வசூல் ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த ஆதிபுருஷ் படம் ஃப்ளாப்பு, இந்த படம் வந்து ஒஸ்ட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னானுங்க. ஆனால் இந்த படத்தோட முதல் நாள் வசூல் 148 கோடி ப்ளஸ்ஸு 7 லட்சம். ஸோ இந்த படத்தோட வசூலை இந்த Salaar படத்தோட வசூல் அடித்து துவம்சம் பண்ணியிருக்கு. ஸோ இந்நேரம் கவுண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக நீங்கள் கவுண்ட் பண்ணுற அமௌண்ட்டை விட அதிகமாக தான் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 178 கோடி புள்ளி 7 லட்சம் Salaar படத்தோட முதல் நாள் வசூல் இதுதான். ஸோ இன்னும் இந்த படம் வந்து ரெண்டாவது வாரத்தில் இதை விட அதிகமாக கலெக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது, தெரிய வந்திருக்கு. ஸோ எல்லாருமே சொல்கிறபடி இந்த படம் அதிகமாக தாங்க கலெக்ட் பண்ணும். காரணம் என்னென்னா, இந்த படத்தோட டைரக்டரு தரமான ஒரு சம்பவத்தை இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ஸோ பிரசாந்த் நீல் அவர்களோட KGF 1 KGF 2 விட இந்த படத்தோட வசூல் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். Monster வசூலாக இருக்க தான் போகுது. ஸோ 2023 முடிய போகுது. முடிகிறதுக்குள்ளே இந்த படம் தான் ஹையஸ்ட்டு பிக்கஸ்ட் கலெக்ஷன் மூவியாக உருவெடுக்க போகுது. ஸோ எல்லா படத்தையோட வசூலையும் வந்து இந்த படத்தோட வசூல் கண்டிப்பாக ஓரங்கட்டும். அந்தளவுக்கு மான்ஸ்டரான ஒரு வசூல் வேட்டை ஆட தான் போகுது. ஏன்னா பக்காவான ஒரு மாசான ஒரு ஆக்ஷன் படங்க. இந்த படத்தோட வசூலை வச்சு நான் சொல்லலை, இந்த படத்தை பார்த்ததை வச்சு நான் சொல்கிறேன். இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, இப்படி ஒரு மேக்கிங்கு, இப்படி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து சான்ஸே கிடையாது. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. ஸோ ஹாலிவுட் லெவலில் ஒரு படத்தை நாம் வந்து பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருந்துக்கிட்டே இருப்போம்ல, அந்த ஆர்வத்தை பூர்த்தி பண்ணுற விதமாக இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இந்த படத்தோட மேக்கிங்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயிங் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸும் உண்மையிலே வந்து சட்டிலாக, வலுவாக, வேல்யூபுளாக இருந்துச்சு. ஸோ ஒர்த்தபுள் வாட்சிங்க. இந்த படம் தேட்டரில் நாம் செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு படம் தான். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம தேட்டரில் பார்த்தோம்னா இந்த படத்தில் வர ஒவ்வொரு ஃப்ரேமும் நம்மளை மெய்சிலிருக்க வைக்கும். உதாரணத்துக்கு கற்பனையான ஒரு உலகத்தை இந்த படத்தில் பிரசாந்த் நீல் அவர்கள் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த உலகத்தோட அந்த விஷுவலை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப என்னையா அது ஒரு நாடே வந்து உருவாக்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு எக்ஸ்பென்சிவான ஒரு மூவியாக இந்த படம் வந்து இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் வந்து Prabhas அவர்கள் கெரியரில் ஹையஸ்ட்டு பட்ஜெட் உள்ள ஒரே படம் இந்த படம் கிடையாது. இந்த படத்தை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி ப்ராஜெக்ட் கே படத்தோட பட்ஜெட் இருக்குது, கிட்டத்தட்ட 600 கோடி. ஸோ ஆனால் இப்போ வரைக்கும் இந்த படத்தோட வசூலை எந்த ஒரு படமுமே வந்து பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தோட வசூல் இருக்க போது. ஸோ Prabhas அவர்களோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தெலுங்கு சைடு மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து தப்பு கணக்கு போட்டேன். ஸோ உலகம் ஃபுல்லாக வெறித்தனமான ஒரு ரசிகர்களை Prabhas அவர்கள் வச்சுருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரசிகர்களை வந்து Prabhas அவர்கள் சமீபத்தில் ஒவ்வொரு படத்துலையும் திருப்திப்படுத்தவே இல்லை. ஆனால் இந்த salaar படத்தில் உண்மையிலே வந்து திருப்திப்படுத்தியிருக்காரு. அதனால தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ இந்த ரசிகர்களை வந்து இவர் வந்து திருப்திப்படுத்தினதுனால ரொம்ப நாளாக வந்து எந்த மாதிரி ஒரு Prabhas படத்தை நாங்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் இவர் தீனி போடுற மாதிரி இந்த படத்தை இவர் வந்து இப்போ ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த ரசிகர்கள் இந்த படத்தோட வசூலை மேலே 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 கொண்டு தான் போக போகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வசூல் போகும்னு இப்போ வரைக்கும் யாராலுமே கணிக்க முடியல. அந்தளவுக்கு Monster வசூலாக உருவெடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Prabhas ரசிகர்களை மட்டும் இந்த படம் திருப்திப்படுத்தலை, ஒவ்வொரு ஆக்ஷன் மூவி பார்க்குற சினிமா ரசிகர்களையும் இந்த படம் திருப்திப்படுத்திருக்கு. ஸோ A to Z எல்லா தரப்பு ஆடியன்ஸும் இந்த படத்தை பார்க்கலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாருமே சொல்லுவானுங்க இந்த படம் ஓவர் வைலன்ஸாக இருக்குது, ஓவர் வைலன்ஸாக இருக்குது, ஓவர் வைலன்ஸாக இருக்குன்னு. ஆனால் என்ன கேட்டால் இந்த வைலன்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப பெருசாக ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. சாலிடாக சொல்லப்போனால் முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு சீனுமே இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியமானது. வைலன்ஸ் எல்லாம் வந்து ஓரம் கட்டிடுங்க, நம்ம ரியல் லைஃப்பில் வந்து பார்க்காத வைலன்ஸாக. ஸோ இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணுறப்ப இது ஒன்றும் பெருசாக தெரியாது, that's all. ஆனால் வந்து Prabhas அவர்களோட அந்த ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் அவரோட அந்த கட் அவுட் பாடிக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் கொரியோகிராஃபர் பண்ணியிருக்கிறது விதம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து மெய்சில் இருக்க தான் வைக்கிது. மனுஷன் வந்து வெயிட்டுக்கும் ஹைட்டுக்கும் தகுந்த மாதிரியே ஒவ்வொரு ஃபைட்டும் இருக்குது. ஸோ ஒரு ஆள் 50 பேர் அடிக்கிறாரு, ஒரு ஆள் 25க்கு பேரை வந்து கொல்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து கற்பனையில் கூட நம்மளால் வந்து யோசிக்கவே முடியாது. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை வந்து பிரசாந்த் நீல் அவர்கள் யோசித்து அதை பர்ஃபெக்டாக ஸ்க்ரீனில் கொண்டு வந்து ஆடியன்ஸை நம்புகிற அளவுக்கு இவர் வந்து படம் எடுத்த விதம் உண்மையிலே வந்து தாறுமாறாக இருக்குது. ஸோ ஒளிப்பதிவை பார்க்குறப்ப நமக்கு வந்து இன்னும் நிறையா நிறையா பேசணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்குது. அந்தளவுக்கு டீட்டெயிலான ஒரு ஒளிப்பதிவு. ஸோ எந்த இடத்துல என்ன ஃப்ரேமுக்கு எந்த லைட்டிங் தேவையோ, எந்த இடத்துல எந்த சீனுக்கு க்ளோஸ் ஷாட்டு தேவையோ, எந்த சீனுக்கு லாங் ஷாட்டு தேவையோ, எந்த சீன் வந்து எந்த ஃப்ரேமில் இருக்கணும் அப்படின்னு இன்ச் பை இன்ச் ஒவ்வொரு விஷயமும் ஒளிப்பதிவு பொறுத்த வரைக்கும் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோரும் கதையோட கிராஃப்ட்டுக்கு தகுந்த மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ கதையோட கிராஃப்ட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏறிக்கிட்டே இருக்குது, பேக்ரவுண்ட் ஸ்கோரும் பேக்ரவுண்டில் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ மியூசிக்கும் தரமாக இருக்குது. ஸோ குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ ஓவரால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்தோட வசூல் வேட்டை நிற்க போகிறது கிடையாது, போயிட்டே தான் இருக்க போகுது. 2023 வெளில வந்த அதிக வசூல் படமாக இந்த படம் உருவெடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஷாருக்கான் படத்தோட வசூலை இந்த ஒரே படம் அடித்து தும்சம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஷாருக்கான் படம் 2 படம் 1000 கோடி இங்கே வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த 2 படத்தையோட வசூலையும் இந்த ஒரே படம் பீட் பண்ணுமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஆனால் எல்லா தரப்பும் மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக பீட் பண்ணும், அந்தளவுக்கு ஒர்த்தபிளான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் மணிஹரி. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.